ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அது மாநில மனித உரிமைகள் ஆணையம் தமிழ்நாட்டில் ஓஏக்காக ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சு நவம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழில் இன்டர்வியூ போயிருந்தாங்க நிறைய பேர். சரிங்களா? மொத்தம் வந்து ஆறு வேகன்சியோ எட்டு வேகன்சியோ இருந்தது. இப்போ வந்து அதற்கான ரிசல்ட்டு வந்து வந்திருக்கு. அது ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வித் வெயிட்டிங் லிஸ்ட்டோட போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் இன்றைய காணொலி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ நம்ம சேனலில் எப்படி அப்படின்னா, ஒரு ரெக்ரூட்மெண்ட் நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா அது வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர வரைக்கும் நம்ம சேனலில் அப்டேட்டே இருந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த இதை நம்ம வந்து ஃபாலோப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரிசல்ட் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா S H R C dot T N dot G O V dot in அந்த சைட்டில் போய்க்கோங்க. சைட்டில் போனோடனே உங்களுக்கு ஸ்க்ரோல் ஆகும். Office assistant recruitment personal interview and mark list போட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த இதில் வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ இது வந்து கிளிக் பண்ணால் நமக்கு பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகுங்க. சரிங்களா? ஸோ அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பிடிஎஃப்பும் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து அந்த ப்ரொசீஜரை போட்டிருக்காங்க. The list of total marks applied by the candidates who appeared for the office assistant written examination conducted by the commission அப்படின்னு போட்டு அந்த டேட்லாம் போட்டிருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரேங்க் லிஸ்ட் மூலமாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கேண்டிடேட்ஸ் வந்து ராஜ்குமார், சென்னையை சேர்ந்தவருக்கு. மொத்தம் வந்து எயிட்டி மார்க் வந்து அவர் எடுத்திருக்காரு. சரிங்களா? அப்புறம் வந்து சிரஞ்சீவி எழுபத்தொம்போது செகண்ட் ரேங்கு, ராம நாராயணா எழுபத்தி எட்டு தேர்ட் ரேங்கு. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜயராஜ் எழுபத்தி ஏழு, சி விக்னேஷ் எழுபத்தி நாலு, எஸ் வெங்கடேசன் எழுபத்தி மூணு. ஸோ இதெல்லாம் இவங்க எடுத்த மார்க்குங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட் போட்டிருக்காங்க. ஒருத்தனை மூணு ஆறு பேர் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. அப்புறம் வெயிட்டிங் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. சாம் பிரசாத், பிஜி பிருத்விராஜ், நீலகண்டன், கார்த்திக், சரவணகுமார், ஆரியராஜ். ஸோ வெயிட்டிங் லிஸ்ட்லேயுமே வந்து ஒரு ஆறு பேர் எடுத்திருக்காங்க. ஸோ மொத்தம் பன்னெண்டு பேர் வந்து கொண்ட லிஸ்ட்டு வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க செலக்ட் ஆனவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போஸ்டரில் அனுப்பலாம், இல்லை வந்து அவங்க ஃபோன் பண்ணி இன்டிமேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஃபர்தராக உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த சைட்டில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கும் தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.